வணக்கம். நான் இன்னைக்கு எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகரை பற்றி தான். அதுவும் இல்லாமல் முருகரோட வேலை வீட்டில் வச்சுக்கலாமா அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு டவுட்டாக இருக்கலாம். அதை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில தகவலை பற்றி தான் நான் பேசுகிறேன். ஏன்னா முருகரோட வேலை வந்து வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. வேல் வந்து ஒரு ஆயுதம், அதை வந்து வீட்டில் வச்சு வழிபடக்கூடாது. அப்படி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து கெடுதல் நடக்கும். அது வந்து ஒரு பலி கொடுக்குற மாதிரி ஒரு இது. அதனால் லெமனை வந்து அந்த வேல் மேலே குத்தி நீங்கள் அந்த மாதிரி வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேர், நிறைய பேர் கூட இப்படி சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. முருகரை உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வேல் வீட்டில் வச்சுக்கலாம். முருகர் இல்லை அப்படின்னா வேல் கிடையாது, வேல் இல்லாட்டி முருகர் கிடையாதுங்க. அப்படிதான் சொல்லுவாங்க. முருகர் இருக்காரு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வேல் வச்சு தான் ஆகணும். அதுவும் நீங்கள் ஃபோட்டோவாக வச்சுருந்தீங்க அப்படின்னா வேல் வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் சிலையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த சிலைக்கு தகுந்த ஒரு வேலை வாங்கி நீங்கள் கண்டிப்பாக வச்சுக்கோங்க. முருகருக்கு வந்து வேல் இல்லை அப்படின்னா அது முருகர்னே சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு முருகர் வந்து வேல் இல்லாமல் எங்கேயுமே இருக்க மாட்டார். அது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். அதனால வேல் வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு யாரும் சொன்னாங்க அப்படின்னா தயவு செய்து நம்பாதீங்க. முருகரோட வேல் வந்து வீட்டில் வந்து அது எத்தனை பிரச்சனைகளை அது காக்குதோ அதே அளவுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை எல்லாத்தையுமே அந்த வேல் காக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சின்ன பிள்ளையில கேள்விப்பட்டது எப்படி அப்படின்னா, இப்போ தான் எல்லார் வீட்லேயுமே முருகரோட சிலை, முருகரோட வேல் இதெல்லாம் வச்சு நம்ம வழிபட்டுட்டு இருக்கோம். அப்போ வந்து முருகரோட சிலை, வேல் இந்த மாதிரிலாம் வழிபடுறது இதெல்லாம் கிடையாது, வழிபடுறது கிடையாது. அப்போ வந்து முருகரோட ஃபோட்டோஸ் மட்டும்தான் வச்சுருப்போம். ஒரு சில வீட்டில் மட்டும்தான் அந்த வேல் வச்சுருப்பாங்க. அதுவும் குட்டி வேலை வந்து ஒரு அரிசியில் குத்தி அதை நிப்பாட்டி வச்சு அந்த மாதிரி பண்ணி தான் நான் பூஜை பண்ணி நான் பார்த்துருக்கேன் நிறைய பேர். இப்போ எல்லார் வீட்லேயுமே அதை பண்ணிகிட்ருக்கோம். அப்படிங்கும்போது சின்ன பிள்ளையில ஒரு கெட்ட கனவு வந்துச்சு, அல்லது நமக்கு ஏதோ ஒரு ஒரு இறந்த ஆத்மா அந்த மாதிரி ஏதோ சம்திங் எதுன்னே சொல்ல தெரியாத அளவுக்கு ஒரு பயம், நைட்டு நமக்கு ஏதோ ஒரு பயத்தில் இருக்கோம், நம்மளால தூக்கமே இல்லை, ரொம்ப கெட்ட கனவு வந்துகிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று அங்கே நிற்கிற மாதிரி இருக்கு, ஒரு உருவம் நிற்கிற மாதிரி இருக்கு, இல்லை வேற ஏதோ பிரச்சனையில வந்து நம்ம தூக்கம் இல்லாமல் நம்ம மனசு வந்து ஒரு இடத்துல இல்லாமல் ரொம்ப ஒரு மைண்ட் வந்து ரொம்ப அப்செட் ஆகி ரொம்ப இதாக தூக்கம் வராமல் அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நீங்கள் வேலை கையில் வச்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தூக்கம் எங்கேருந்து வரும்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் கிடைக்குங்க. இது நான் சின்ன பிள்ளையில நிறைய பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அதை தான் உங்கள் கூட இப்போ நான் சொல்கிறேன். நானும் அதை அனுபவப்பட்டிருக்கேன். ஏன்னா சின்ன பிள்ளையில எல்லாருமே பொதுவாக சொல்லுவாங்க, இந்த பேய் கதை பார்த்தோம், பேய் இருக்கிற மாதிரியே தோணும், அந்த படத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு தூக்கமே வராது அப்படிங்கிற நேரம் எங்கள் அம்மாலாம் சொல்லுவா, வேலை கையில் வச்சுட்டு தூங்கு, உனக்கு தூக்கம் வந்துடும் அப்படின்னு சொல்லுவா. நானும் ஒரு குட்டி வேல் எங்கள் வீட்டில் இருக்கும். அந்த வேலை வந்து நம்மளோட சுண்டு விரல் பெருவிரல் அந்த ஸ்டேஜில் குட்டி வேல் இருக்கும். அதை கையில் வச்சுட்டே நான் தூங்கிடுவேன். காலையில் பார்த்தா வேல் எங்கே இருக்குன்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு வேலோட தன்மை வந்து நம்ம சாதாரணமாக நினைக்க முடியாது. அந்த அளவுக்கு வேல் வந்து அவ்வளோ அற்புதமானதுங்க. இதை வந்து வீட்டில் வழிபடக்கூடாதுன்னு சொல்கிறது முருகரோட ஆயுதம்ங்க. அது மட்டும் இல்லை, முருகரை பிடிக்கும் அப்படிங்கிறவங்க வந்து வேலை கண்டிப்பாக வெறுக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வீட்டில் வேல் வச்சுப்பாங்க. வேல் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா தயவு செய்து நம்பாதீங்க. முருகரோட வேல் வந்து அவருக்கு அது ஒரு ஆயுதமாக அவர் பயன்படுத்துறது, வேல் இல்லாமல் அவர் கிடையாது. அதனால நீங்கள் முருகரோட சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வேல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. வேலை தாராளமாக வீட்டில் நீங்கள் உபயோகப்படுத்தலாங்க. அதுக்கு அந்த வேலை வந்து நீங்கள் இன்னும் கொஞ்சம் மெருகேற்றணும், அந்த வேலுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பவர் ஏற்றணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் அந்த வேலுக்கு வந்து நீங்கள் அபிஷேகம், அதாவது தண்ணி, பால், அதுக்கப்புறம் மஞ்சள் பொடி, இளநீர், அதுக்கப்புறம் உங்ககிட்ட தேன் இருந்துச்சு அப்படின்னா அது பண்ணுங்க, பஞ்சாமிர்தம், பன்னீர், இந்த மாதிரி எது உங்ககிட்ட இருக்கோ அதை வச்சு நீங்கள் வேலுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது. அந்த வேலுக்கு அபிஷேகம் பண்ண பண்ண உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் அந்த வேல் மூலமாக கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாகுங்க. இது என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். அதனால் வேல் வந்து வீட்டில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை கொண்டு கோயிலில் கொண்டு போய் கொடுத்துருந்தாங்க. இந்த வேல் இருக்கிறதுனால தான் எங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனை ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஏன் உங்களுக்கு வந்து அந்த வேல் வைக்கும்போது அந்த பிரச்சனை ஆகுது அப்படின்னா, அந்த வேல் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வீட்டில் ஏதாவது நெகட்டிவ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வெளியே போயிருங்க. அந்த வேலை நீங்கள் வச்சு வழிபடும் போது அந்த வீட்டில் இருக்கிற அந்த எதிர்மறை சக்தியோட வந்து இந்த நல்ல சக்தி வந்து போரிடும். அப்புறம் வந்து அந்த நேரத்தில் தான் உங்களுக்கு வந்து பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் கொண்டுட்டு போய் நீங்கள் வேலை கொண்டுட்டு கோயிலில் கொண்டு எங்கள் வீட்டில் இது வச்சதுனால தான் எங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. வேல் வைக்கும்போது வீட்டில் இருக்கிற கெட்ட சக்திகள் வெளியே போகிறதுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிட்டு தான் போகும் அப்படிங்கிறதுனால தான் அதை சொல்லுவாங்க. அதனால வேல் வைக்கிறதுனால எனக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி யாருமே கொண்டு எங்கேயும் போட்டு போடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லாதீங்க. நீங்கள் கோயிலில் வேல் கொடுக்குறதா வேண்டியிருந்தீங்க அப்படின்னா புதுசாக கொண்டுட்டு போய் வாங்கி கொண்டு போய் கோயில் உண்டியலில் போடுங்க. வீட்டில் உபயோகப்படுத்தினதை வந்து யாரும் வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னாங்கன்னு நினச்சிட்டு நீங்கள் தயவு செய்து அதை பண்ணாதீங்க. வேல் வந்து ரொம்ப நல்லதுங்க. இப்போ எல்லாருமே அதை பயன்படுத்திட்டு தான் வரோம். அந்த பயன்படுத்தின யாரு கூட நான் நல்லால இந்த வேல் வச்சிட்டு இருக்க போய் எனக்கு இந்த வீட்டில் பிரச்சனையாகுது, இந்த வேல் இருக்கிறதுனால தான் நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா முருகரோட வேல் வந்து நம்மளை காக்கிறதுக்காக தான் இருக்கே தவிர நம்மளை அழிக்கிறதுக்காக கண்டிப்பாக இருக்காது. உங்கள் வீட்டில் வேல் இருந்தும் பிரச்சனை வர்றதுக்கு காரணம் வந்து வேல் வர்றதுனால, உங்கள் வீட்டில் வேல் இருக்கிறதுனால உங்கள் நெகட்டிவ் வந்து வெளியே போகுது. அதாவது கெட்ட சக்திகள் வெளியே போகிறதுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனையை உருவாக்கிட்டு போகிறது மட்டும்தான் காரணமே தவிர அந்த வேல் இருக்கிறதுனால உங்கள் வீட்டில் எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். அதுவும் உங்களுக்கு இன்னும் நெருடலாக இருந்துச்சு அப்படின்னா முருகர் மேலே பாரத்தை போட்டு என்னோட வேலை நான் வீட்டில் வச்சு பூஜை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, நான் இந்த வேல் மூலமாக நான் நிறைய அற்புதத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்லி முருகர் சிலை பக்கத்தில் கண்டிப்பாக நீங்கள் வச்சு பூஜை பண்ணுங்க. ஒரு தீபம் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் சரியாகும். அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் வீட்டில் கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தது, எனக்கு வந்து கடன் வந்து கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு எனக்கு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்க தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் காலையிலே தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, அதுக்கப்புறம் நைட்டு 8 to 9 இந்த டைமில் வந்து நீங்கள் முருகருக்கு வந்து அது வேல் இருந்தாலும் சரி, முருகர் சிலை ஃபோட்டோ இருந்தாலும் சரி, அது முன்னாடி ஒரு தீபம் மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சு பண்ணுங்கள். ரொம்ப அற்புதங்க. அது மட்டும் இல்லை, வெற்றிலை தீபமும் ஏற்றி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் நடக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இது என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். நான் வெற்றிலை தீபம் போட்டதா நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ கூட உங்களுக்கு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த வீடியோவில் வந்து நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஞ்சம் ஒரு 6 வாரமாக தான் போட்டேன். எனக்கு போட்ட உடனே எனக்கு நிறைய விஷயம் நடக்கலை. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என்னடா நிறைய 6 வாரம் போட்டேன் எனக்கு உடனே நடந்துருச்சு, இப்படி நடந்துருச்சு, எனக்கு அது நடந்தது அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு நடக்கலையேன்னு சொல்லி கஷ்டமாக இருந்தது. ஆனால் முருகர் மேலே இருக்கிற நம்பிக்கை எனக்கு குறையலை. ஏன்னா என்னோட கர்ம வினை எப்படி இருக்கோ அதன் தகுந்தபடி தான் எனக்கு கிடைக்கும். அது வந்து முருகர் வந்து அந்த கர்ம வினையை போக்கி எனக்கு கண்டிப்பாக அருள் புரிவாருங்கிற நம்பிக்கையோட 6 வாரம் முடிஞ்சும் எனக்கு நடக்கலையேன்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். ஆனால் 6 வாரம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ஒரு அதிசயம் நடந்தது. எங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு கடன் வந்து தீர்ந்தது. அது வந்து நான் வெற்றிலை தீபம் போடுறதுனால தான் எனக்கு கிடைச்சது. அதனால நீங்களும் நம்பிக்கையோட முருகரை வச்சு கும்பிடுங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றிலை தீபம் போடுங்க, வேல் வச்சு வழிபடுங்க. வேலை வச்சு வழிபடக்கூடாது அப்படின்னு யாரும் சொன்னாங்கன்னா தயவு செய்து நம்பாதீங்க. அவங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைக்காக அது வந்து நடந்திருக்கலாம். ஆனால் அதுக்காக வேல் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே இல்லை. தாராளமாக வீட்டில் முருகர் மேலே நம்பிக்கை வச்சுட்டு அவர் மேலே எல்லா பாரத்தையும் போக்கி, எனக்கு இந்த வேலை வந்து உன்னோட சார்பாக நான் வீட்டில் வச்சு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு நல்லது நடக்கணும்னு நினச்சி அது முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வைங்க. முருகரோட வேல் வந்து ஆயுதம் கிடையாது, அது வந்து மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு இது. அதனால் நீங்கள் தாராளமாக முருகருக்கு நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. வேலுக்கு முன்னாடியும் உங்களால் முடிஞ்சதுன்னா தீபம் ஏற்றி வைங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா பிரச்சனையும் வேல் வந்து கண்டிப்பாக போக்கிருங்க. நம்பிக்கையோடு இதை நீங்கள் தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.